ஜொலிக்குது போங்க. சோ நம்ம எஸ்பி சரவணா ஜுவல்லரியில புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க.
செயின்ல இருக்குதுங்கக்கா.
முகப்பு செயின் இருக்கு.
நீங்க
சோ ஆனா இதுக்கு கல்லுக்கெல்லாம் கேரண்டி தானா?
கேரண்டிங்கா, எது விழுகாது, 100% கேரண்டிங்கா.
ஓகே
நீங்க ரெட்டோட செயின் கேட்டீங்கன்னா ரெட்டோட செயின் வந்திருக்குதுங்கக்கா இப்ப.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் நீங்க மைனர் செயின் மாதிரி இருக்கிற கோதுமை செயின் இருக்கு இல்லைங்களா, அந்த டிசைன்ஸ்லயே இப்ப வந்திருக்குதுங்கக்கா.
சூப்பர். இதுல வெரைட்டிஸ் எவ்வளவு வச்சிருக்கீங்க?
அக்கா வெரைட்டிஸ் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குதுங்கக்கா. நீங்க முறுக்கு செயின் கேட்டீங்கன்னா முறுக்கு செயின் இருக்கு, மைனர் செயின் மாதிரி போடுற மாதிரி ஷார்ட் செயின்ஸ் இருக்குது, நீங்க தாலிக்கொடி மாதிரி போடுற மாதிரி செயின்ஸ் இருக்குது. வந்து இப்ப அவைலபிளா இருக்குங்கக்கா.
தங்கத்துல என்னென்னமெல்லாம் இருக்குதோ அது எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குதுங்கக்கா.
ஓகே.
பாருங்க, நம்மகிட்ட ஒரு 3000 ரூபாய் இருந்து, 3000 ரூபாயில இருந்து நம்ம கிட்ட ஆரம் இருக்குங்க.
ஓ சூப்பர்ண்ணா.
பாருங்க, ஆமாக்கா, இது பாத்தீங்கன்னா நெக்லஸ்க்கா.
நகாசு வச்சிருக்கீங்க. ஓகே.
பாருங்க, ஆமாக்கா, பாருங்க, இதெல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க.
சோ கேரளா நெக்லஸ்ங்க.
எத்தனை சீக்கிரமா நீங்க புக் பண்ணீங்க புக் பண்ணிக்கங்க.
கண்டிப்பா.
பாத்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமா இதெல்லாம் போயிட்டு இருக்கு. இது பாத்தீங்கன்னா நான் போனது
இப்ப இது என்னன்னா வெள்ளி முலாம் பூசிருக்கிறதுனால ரீபேக் வேல்யூவும் நம்மளுக்கு இருக்கு இல்லைங்களா?
இருக்கு இருக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா 92 பாயிண்ட்ல நம்ம இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டுக்கிறோம்.
ஓகே ஓகேண்ணா. 92 பாயிண்ட்.
ஆமாக்கா, நீங்க ரீபாலிஸ் எல்லாம் நீங்க எங்க போயிட்டு நம்ம கடைக்கு வந்தாவே நாளை ரீபாலிஸ் பாருங்க.
ஓகேண்ணா.
சல்மான் பெஸ்ட் ரேட்டு. இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்னைக்கு ரேட் பாத்தீங்கன்னா 143 ரூபா வருது அப்படின்னா நம்மகிட்ட வெறும் 120 ரூபா வருது.
இதெல்லாமே டிசைன்ஸ் நிறைய இருக்கு இல்லைங்களா? ஓகேண்ணா.
செய்கூலி சேதாரம் இல்லக்கா.
சரிங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க 4000 ரூபாய்க்கு மேல இருக்கிறவங்களுக்கு நம்ம இந்த தீபாவளிக்கு நீங்க சிவகாசியெல்லாம் போகணும்னு அவசியம் இல்ல. நம்ம கடையிலே பட்டாசு இருக்குங்க.
ஓகே.
நீங்க நிறைய பொருள் வாங்கிட்டு நீங்க பட்டாசை கிஃப்டா வாங்கிக்கங்க.
கண்டிப்பா.
ஃபேன்சி கொலுசு பாத்தீங்கன்னா நம்மகிட்ட 2200 ரூபா வந்து இருக்குக்கா. இது பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்ல இருந்து நாங்க 33 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். நீங்க இதுக்கு எடுக்கிற பொருளுக்கும் இதுக்கும் நம்ம கிஃப்ட் பண்றோம்க்கா. பாருங்க, பாத்தீங்கன்னா பாருங்க, ஒவ்வொரு பேங்கிள்ஸும் ஒவ்வொன்று வித்தியாச வித்தியாசமா இருக்கும்.
ஓகே
அதெல்லாம் பாத்துட்டீங்கன்னா நல்லா உங்களுக்கு லைஃப் தாங்குற மாதிரி நல்லா கெட்டியாவும் திக்னஸாவும் இருக்குக்கா.
ஓகேண்ணா.
டிசைன்ஸ் பாருங்க, எல்லா ஸ்டோன் கன் செட்ல ஸ்டோன் வச்சிருக்காங்க. கிரீனு, ஒயிட்டு, ப்ளூ பேங்கிள் வேணா பிளைன் பேங்கிளுங்க.
ஓ சூப்பர் சூப்பர்ண்ணா.
2.6, 2.8, 2.4ல இருந்து உங்ககிட்ட நம்மகிட்ட பேங்கிள்ஸ் இருக்குது.
மட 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 ராக்கெட் கூட ஜெட் வேகத்துல போயிட்டு இருக்கு.
ஆமாக்கா.
சோ நம்ம எஸ்பி சரவணால இன்னைக்கு ரேட்டுக்கு என்ன கொடுக்குறீங்க?
அக்கா, நம்ம ரேட் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்ல இருந்து நம்ம 30 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம டிஸ்கவுண்ட் தகுந்த மாதிரி நம்ம ஆஃபரும் கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணா. ஓகே.
பாருங்க, இது வந்து 8 இன்ச்சு கொலுசு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப சன்னமா வேணும் அப்படின்னா ஆமாக்கா, இதுவும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்ல இருந்து நாங்க 30 ரூபா டிஸ்கவுண்டோட கொடுத்துட்டு இருக்கிறோம்.
புது டிசைன். ஓகேங்க. சூப்பர்.
சைக்கிள் சேதாரம் எதுக்கும் போறது இல்லக்கா.
ஓகேங்க.
இதே மாதிரி
ஸோ எல்லாமே ரோடியம் பினிஷிங்ல புதுசு புதுசா வச்சிருக்கீங்க. அது லைட் வெயிட்ல.
ஆமாக்கா.
இதெல்லாம் எப்படின்னா
அக்கா பாருங்க, இன்ஃபினிட்டி பாருங்க, ரோடியம்க்கா.
இன்ஃபினிட்டி. ஓ ரோடியம்ல சில்வர் ரோடியம்.
இப்பெல்லாம் பாத்துட்டீங்கன்னா இதற்கு ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்குது.
சரிங்க.
ரோஸ் கோல்டுங்க.
ஓகே.
நிறைய பேர் பாத்தீங்கன்னா நம்ம கேட்டு வாங்குறாங்க. அவங்களுக்காகவே நம்ம இந்த மாதிரி எல்லாம் டிசைன் நம்ம வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம பாருங்க,
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா என்ன வித்தியாசமா இருக்குது.
ஆமாக்கா, இது வந்து இது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆன்டிக் பினிஷிங் கொடுத்துருக்கோம்.
ஆன்டிக் ஃபினிஷிங்ல, சில்வர்லயே ஆன்டிக் ஃபினிஷிங் வந்துருச்சானா?
ஆமா ஆமா ஆமா, இதுல ஹேண்டி பினிஷிங் கொடுத்துருக்கோம்.
ஓ சூப்பர் சூப்பர்.
பாருங்க, டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப யூனிக்கா இருக்குங்கக்கா.
ஜென்ஸுக்கு யூனிக்கா கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாமாக்கா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க போட்டீங்கன்னாவே நம்ம பாடி ஹீட் இருக்கும் கூடி பிளாக் ஆகுது அப்படியே தான் இருக்கும்.
ஓகே.
அந்த அளவுக்கு டிசைன்ஸ்ங்க அது நல்லா.
ஆமா, நிறைய பேருக்கு வெள்ளி போட்டா பாடியில பிளாக் ஆகுது.
ஆமா, ஆனா இந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா
சோ அதுக்குன்னே நீங்க வந்து ஆன்டிக் பினிஷிங்ல வெள்ளியில பியூர் 916ல கொண்டு வந்திருக்கீங்க.
கொடுத்துருக்கோம். அது மெட்டி அக்கா, இதுதான் மெட்டி.
இது ரோடியம்ல நம்மளுக்கு இது என்னன்னா,
பார்த்தா ஹைட்ல ஒர்க் பண்றவங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மெட்டி தான் நிறைய பேர் யூஸ் பண்றாங்க.
ஓ வெரைட்டிஸ் ஆஃப் நிறைய வச்சிருக்கீங்களே.
நிறைய மெட்டி இருக்கு நம்ம கிட்ட இதுல.
ஓ இதெல்லாமே மெட்டி இல்லைங்களாண்ணா?
ஆமாக்கா, இதெல்லாம் மெட்டி கலெக்ஷன்ஸ் பாருங்க அக்கா.
ஆனா ஜாஸ்தியா இருக்கும் போல ரேட்டு.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 400 ரூபா தான் வருது.
அவ்வளவுதான் வருதா?
ஆமாக்கா.
என்னன்னா சொல்றீங்க?
அப்ப நம்மகிட்ட எல்லாம் ஹோல்சேல் தாக்கா.
வெள்ளியில
கிரீன் கலர் தான் ரோடியம் எடுத்துக்கலாம். நீங்க ஒயிட் பேலஸ் ஒயிட் பேலஸ் எடுத்துக்கலாம்.
ஓ கோல்டு தோத்து போயிருச்சு.
கோல்டே வந்து உங்களுக்கு தோத்து போயிடும். அந்த அளவு உங்களுக்கு நம்ம பினிஷிங்கோட இருக்கு.
கோல்டு ஓ அரணா அரணா நியூ பார்ன் பேபிக்கு அரணா.
நியூ பேபிக்கு போடுற மாதிரி. ஆமாக்கா. முத்தர்னா பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குத்தாதுங்க. அந்த அளவு உங்களுக்கு பாலிஷும் அந்த அளவு சைனிங்கா கொடுத்துருக்கோம்.
சரி ஓகே.
இதெல்லாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அருணாங்க.
பெரியவங்களுக்கு ஓகே
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம மாதிரி ஹோல்சேல் ஷாப்ல தான் இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை லென்த் ஆனாலும் நம்ம கிட்ட கட் பண்ணி வைக்கிற மாதிரி நம்ம கிட்ட இருக்கும்.
கட் பண்ணி குந்து வச்சு,
இது பாத்துட்டீங்கன்னா நம்ம பேபிகளுக்கு கொண்டு வந்து பாருங்க.
கட் பண்ணி குந்து வச்சு கொடுத்துருவாங்க.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு நாய் காசுன்னு சொல்லுவாங்க, டிஸ்டி படாம இருக்கிறதுக்கு.
சரி ஓகேண்ணா.
இதெல்லாமே பாத்தீங்கன்னா நாய் காசு தாக்கா.
ஓகே, அந்த அருணால போடுற நாய்க்காசு.
இதுவும் பாத்தீங்கன்னா ஆமா மக்கா, இதெல்லாம் நாய் காசுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைக்கு கண் திருஷ்டி படாம இருக்கும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா
பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20 இன்ச்சு, 30 இன்ச்சு, 100 இன்ச்சு, 150 இன்ச்சு வரையும் நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நல்ல பாடி.
டால்பின் கம்மில் எல்லாம் இருக்கு இங்க பாருங்க.
ஆமாங்க, பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா செகண்ட் செட்டுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், First செட்டுக்காகவும்.
Okay okay. Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா தீபாவளி கலெக்ஷன் தான். எஸ்பி சரவணா ஜுவல்லரி வந்திருக்கோம். ஆனா நம்ம கடை எங்க லொகேட் ஆயிருக்கு?
நம்ம கடை பாத்தீங்கன்னா coimbatore ஒப்பன கடை லொகேட் ஆயிருக்குங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சரவணா செல்வத்திரம் இருக்கு இல்லைங்களா, அந்த கடையில இருந்து நீங்க 4 பில்டிங் தள்ளிட்டீங்கன்னா லெப்ட்ல சூப்பர் இது போட்டிருக்கோம், அரவப்பா டீ கடை போட்டிருக்கோம்.
ஓகேண்ணா,
அதுல இருந்து ஒரு 50 பில்டிங் தள்ளிங்கன்னா ரோட்டு மேலே ஐயாசாமி கணபதி கோயில் இருக்காங்க. அந்த கோயிலுக்கு பேக் சைடே நம்ம கடை லொகேஷன் இருக்குது. உங்களுக்கு அது மட்டும் டவுட் ஆச்சுன்னா நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்க போன் பண்ணுங்க, நாங்க அட்ரஸ் சொல்லுவோம், லொகேஷன் போட்டுருவோம்.
கண்டிப்பா. சோ நம்ம எஸ்பி சரவணா ஜுவல்லரி பாத்தீங்கன்னா ஜொலி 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 நின்றுட்டு இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு என்னன்னு. சோ இப்ப புதுசா இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க இந்த ஜுவல்லரிங்க. இந்த ஜுவல்லரில என்னன்னா?
அக்கா ஜுவல்லரியில பாத்தீங்கன்னா 92 பாயிண்ட் சில்வர்ல நாங்க கோல்டோட பாலிஷ் பண்ணி வச்சிருக்கிறோம். முழுக்க முழுக்க பாத்துட்டீங்கன்னா 92 பாயிண்ட் சில்வருங்க.
ஓகேண்ணா
அது மட்டும் இல்லாம இந்த இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நீங்க கோல்டு வாங்க கோல்டு கடைக்கு போகணும்னு அவசியம் இல்ல.
ஓகேண்ணா. கண்டிப்பா
நம்ம கடைக்கு வந்த போது கோல்டு பினிஷிங்க்கு மேல நம்ம பினிஷிங் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு இருக்க ரேட்டுக்கு பாத்தீங்கன்னா கோல்டு வாங்க முடியுமா தெரியல. ஆனா நம்ம கிட்ட வெறும் 3000 வந்து நெக்லஸ் இருக்குங்க, 6000 வந்து ஆரம் இருக்குங்க.
அண்ணா. சோ நம்ம எப்பவுமே கொடுக்குற ஒரு ஆஃபர்னா அந்த ஆஃபர் வந்து என்ன கொடுக்க போறீங்க?
ஆஃபர் நம்ம கடைனாலே ஸ்பெஷல் ஆஃபர் தாக்கா.
ஆமாண்ணா.
இந்த தடவை தீபாவளிக்கு நீங்க பட்டாசு வாங்க சிவகாசிலாம் போக வேண்டாக்கா, நம்ம எஸ்பி சரவணா ஜுவல்லரி வந்தா போதும். வெறும் 5000 ரூபாய்க்கு மேல இருக்கிறவங்களுக்கு நாங்க பட்டாசு 21 பேக்கேஜோட கொடுத்துருக்கோம். நாங்க பாருங்க, 21 பேக்கேஜோட ஆமா, நீங்க 5000 ரூபாய்க்கு பொருள் எடுத்தீங்கன்னா இந்த பட்டாசை நாங்க கிஃப்டா தரோம்.
பட்டாசும் வாங்கிக்கலாம், நகையும் வாங்கிக்கலாம். சூப்பர்ண்ணா. சோ நம்மளுக்கு போர்டு ரேட்ல இருந்து நம்மளுக்கு சொல்லுவீங்களா எப்பவுமே? அதை சொல்லிடுங்க.
கண்டிப்பா. இது பாத்துட்டீங்கன்னா நம்ம 90 சில்வர்ல நம்ம கொடுத்துருக்கோம். நீங்க கோல்ஸ் எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு ரேட்ல இருந்து 32 ரூபா நாங்க டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணா.
அதே மாதிரி செயின், பிரேஸ்லெட், தட்டு, டமரு, காமாட்சிலுக்கு, குத்து விளக்கு, நிமிர்ந்து எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு ரேட்ல இருந்து நாங்க 20 ரூபா கம்மியா கொடுக்குறோங்க.
ஓகே, சூப்பர்.
எந்த பொருளுக்குமே செய்கூலி சேதாரம் இல்லைங்க. GST சுத்தமா இல்லைங்க.
government ரேட்ல இருந்து கம்மிங்க. சோ
கிஃப்ட் முக்கியமா இருக்குங்க.
கண்டிப்பா. சோ இந்த தீபாவளிக்கு மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. பட்டாசோட நகையும் சேர்ந்து வாங்கிக்கிங்க.
கண்டிப்பாங்க.
வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம கிட்ட நெக்லஸ் மட்டும் இருக்கா இல்ல செயினும் இருக்கானா?
செயின் இருக்குக்கா பாருங்க.
ஓகே,
முகப்பு செயின்ல இருக்குதுங்கக்கா.
முகப்பு செயின் இருக்கு.
நீங்க
சோ அண்ணா இதுக்கு கல்லுக்கெல்லாம் கேரண்டி தானா?
கேரண்டிங்கக்கா, எது விழுகாது, 100% கேரண்டிங்கக்கா.
ஓகே
நீங்க ரெட்டோட செயின் கேட்டீங்கன்னா ரெட்டோட செயின் வந்திருக்குதுங்கக்கா இப்ப.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் நீங்க மைனர் செயின் மாதிரி இருக்கிற கோதுமை செயின் இருக்கு இல்லைங்களா, அந்த டிசைன்ஸ்லயே இப்ப வந்திருக்குதுங்கக்கா.
சூப்பர். இதுல வெரைட்டிஸ் எவ்வளவு வச்சிருக்கீங்க?
அக்கா வெரைட்டிஸ் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குதுங்கக்கா. நீங்க முறுக்கு செயின் கேட்டீங்கன்னா முறுக்கு செயின் இருக்கு, மைனர் செயின் மாதிரி போடுற மாதிரி ஷார்ட் செயின்ஸ் இருக்குது, நீங்க தாலிக்கொடி மாதிரி போடுற மாதிரி செயின்ஸ் இருக்குது, முறுக்கு செயின் இருக்கு, கோபி செயின் இருக்குதுங்கக்கா.
கொடியிலேயே முகப்பு இருக்குது.
கொடி ஐட்டம் இருக்கு, முகப்பு இருக்குதுங்க.
ஓகே,
முகப்பு டிசைன் எல்லாமே ஏராளமான டிசைன்ஸ் வந்து இப்ப அவைலபிளா இருக்குங்கக்கா.
தங்கத்துல என்னென்னமெல்லாம் இருக்குதோ அது எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குதுங்கக்கா.
ஓகே அண்ணா, ஆரம் டிசைன் கொஞ்சம் காமிக்கிறீங்களா?
அக்கா அக்கா ஆரம்பிச்சுங்க போயிடலாம்க்கா. பாருங்க, நம்மகிட்ட ஒரு 3000 ரூபாய்க்கு இருந்து 3000 ரூபாயில இருந்து நம்ம கிட்ட ஆரம் இருக்குங்க.
ஓ சூப்பர்ண்ணா, நகாசு வச்சிருக்கீங்க.
பாருங்க. ஆமாக்கா, இது பாத்தீங்கன்னா நெக்லஸ்க்கா.
ஓகே, சோ கேரளா நெக்லஸ்ங்க.
பாருங்க, இதெல்லாம் ஆமாக்கா, பாருங்க, இதெல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எத்தனை சீக்கிரமா நீங்க புக் பண்ணீங்க புக் பண்ணிக்கங்க.
கண்டிப்பா.
பாத்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமா இதெல்லாம் போயிட்டு இருக்கு. இது பாத்தீங்கன்னா நான் போனது
இப்ப இது என்னன்னா வெள்ளி முலாம் பூசிருக்கிறதுனால ரீபேக் வேல்யூவும் நம்மளுக்கு இருக்கு இல்லைங்களா?
இருக்கு இருக்குக்கா இருக்கு. அது மட்டும் இல்லாம முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா 92 பாயிண்ட்ல நம்ம இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டுக்கிறோம்.
ஓகே ஓகேண்ணா. 92 பாயிண்ட்.
ஆமாக்கா, நீங்க ரீபாலிஸ் எல்லாம் நீங்க எங்க போயிட்டு நம்ம கடைக்கு வந்தாவே நாங்களே ரீபாலிஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா. அப்படியே தங்கத்தை பார்த்த மாதிரியே இருக்குது பாருங்களேன். நகாசுல டாலர் வச்சு அது பினிஷிங் வச்சு. சோ கேரளா டிசைன்ல அங்க பாருங்க, அடடா ஜொலிக்குது போங்க. சோ நம்ம எஸ்பி சரவணா ஜுவல்லரியில புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. நம்ம கிட்ட பிரேஸ்லெட் எல்லாம் என்னென்ன வகையில் இருக்கு சொல்லுங்க.
அக்கா பாருங்க, சச்சின் பிரேஸ்லெட்டுங்க, கருப்பு பிரேஸ்லெட்டு பாருங்க, சல்மான் பிரேஸ்லெட்டு.
ஓகே. ஓ
நீங்க அதுலயே பாத்துட்டீங்க அப்படின்னா இது பேபி பிரேஸ்லெட் நம்மகிட்ட இருக்குங்க.
ஓகேண்ணா.
இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குக்கா.
இதெல்லாமே டிசைன்ஸ் நிறைய இருக்கு இல்லைங்களா? ஓ, சந்தனா டிசைன்ல இருந்து இருக்கு.
பாருங்க, சன்ன டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. இதுலயே நமக்கு நிறைய ஃபேன்சியான டிசைன்ஸ் எல்லாம் நம்ம 10 கிராம்ல இருந்து நம்ம 100 கிராம் வரையும் நம்மகிட்ட இருக்குக்கா.
ஓகே. 10 கிராம்ல இருந்து 100 கிராம் வரைக்கும் இருக்கு.
ஆமாக்கா, நம்மகிட்ட இல்லாத கலெக்ஷன்ஸே இல்ல
நான் கொரியர் அவைலபிலிட்டி தானா?
அக்கா இருக்குக்கா. நீங்க ஆன்லைன்ல நீங்க புக் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே,
பாருங்கக்கா, இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நம்மகிட்ட எங்கேயுமே கிடைக்காத டிசைன்ஸ் கூட நம்ம கடையில ஸ்டாக் இருக்குக்கா.
கண்டிப்பா.
பாருங்க, இதெல்லாம் பேபிக்கு வர்றது
ஓகே, பேபிக்கும் நம்மளுக்கு இருக்கு.
இருக்குக்கா.
சரி, நான் பெரியவங்களுக்கு இவங்களுக்கு எல்லாத்துக்குமே போர்டு ரேட் எப்படின்னா இதெல்லாம்?
அக்கா இன்னைக்கு ரேட்ல இருந்து பாத்துட்டீங்கன்னா நம்ம 22 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்க்கா.
ஓகேண்ணா.
நம்ம கிட்ட செய்கூலி சேதாரம் இல்லைங்கக்கா.
சரிண்ணா.
இன்னைக்கு ரேட் பாத்தீங்கன்னா 143 ரூபா வருது அப்படின்னா நம்ம கிட்ட வெறும் 120 ரூபா வருது.
ஓகே.
செய்கூலி சேதாரம் இல்லக்கா.
சரிங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க 4000 ரூபாய்க்கு மேல எடுக்கிறவங்களுக்கு நம்ம இந்த தீபாவளிக்கு நீங்க சிவகாசியெல்லாம் போகணும்னு அவசியம் இல்ல. நம்ம கடையிலே பட்டாசு இருக்குங்க.
ஓகே,
நீங்க நிறைய பொருள் வாங்கிட்டு நீங்க பட்டாசை கிஃப்டா வாங்கிக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா எல்லாத்துக்குமே கிஃப்ட் போய் சேர்ற அளவுக்கு நம்மளுக்கு இருக்குங்க. ஸோ பட்டாசு உங்களுக்கு வந்துருச்சு.
ஆமாக்கா.
இந்த செயின் எல்லாம் எப்படின்னா
செயின் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா பாருங்க.
இப்போ பேபி செயின்ஸ் இல்லைங்களாண்ணா? கொடி மாதிரி.
ஆமாக்கா, பேபி செயின் டாலர் வச்சதுக்கா.
ஓகே, டாலரோடவே வந்துருது.
டாலரோட வந்திருக்கா. நீங்க தனியா வந்து ராக்கெட் வாங்கணும்னு இல்ல.
இதெல்லாம் எப்படின்னா?
இது பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்ல இருந்து நாங்க 21 ரூபா நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
சைக்கிள் சேவை இல்லைங்கக்கா.
ஓகே,
டாலர் இருந்து எல்லாமே இதுலயே வந்து நல்லா ஃபேன்சியா இருக்குங்கக்கா.
கண்டிப்பா போர்டர் ரேட்டை விட நம்மளுக்கு வந்து ரொம்பவுமே சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாக்கா.
சோ எஸ்பி சரவணா நான் சொல்ல வேண்டியதே இல்லை, மக்களுக்கு தெரியும் எப்படிங்கிறது.
ஆமாக்கா.
சோ பியூரிட்டி எல்லாமே இங்க பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இங்க சின்ன பிரைஸ்லட்டும் இருக்கு. இங்க பாருங்களேன், அழகழகா அப்டேட் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே.
ஆமாக்கா. சின்ன பிரேஸ்லெட் வந்து நம்ம இருக்குது பாருங்க. குழந்தைகளுக்கெல்லாம் நம்மளுக்கு சல்மான் பிரேஸ்லெட் பாருங்க, ஸ்பைடர்மேன் பிரேஸ்லெட் பாருங்க, கோரா பஜ்ஜி வந்து எல்லா பிரேஸ்லெட் நம்மகிட்ட பேபிகளுக்கெல்லாம் இருக்குங்கக்கா.
ஓகே ஓகே, கண்டிப்பா. ஓ சூப்பர்ண்ணா.
5 இன்ச்சு பிரேஸ்லெட், 6 இன்ச்சு பிரேஸ்லெட் எல்லாமே குழந்தைகளுக்கு தனியா இருக்கு, லேடிஸ்க்கு பிரேஸ்லெட் தனியா இருக்கு, பெரியவங்களுக்கு தனியா இருக்குக்கா.
ஓகே,
எல்லாமே தனியா. நாங்க வந்து பாத்தீங்கன்னா 50க்கு மேல டிசைன்ஸ் நம்மகிட்ட அவைலபிளா இருக்குக்கா.
பிரேஸ்லெட்ல மட்டும் 50க்கு மேல டிசைன்ஸ்.
பிரேஸ்லெட் வந்து 50க்கு மேல டிசைன்ஸ் நம்மகிட்ட இருக்குதுங்க.
ஓகேண்ணா. செயின் எவ்வளவு டிசைன்ஸ்?
அது 50க்கு மேல டிசைன்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்மகிட்ட ஃபேன்சி கொலுசுங்க. ஃபேன்சி கொலுசு பாத்தீங்கன்னா நம்மகிட்ட 2200 ரூபா வந்து இருக்குக்கா. இது பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்ல இருந்து நாங்க 33 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். நீங்க இதுக்கு எடுக்கிற பொருளுக்கும் இதுக்கும் நம்ம கிஃப்ட் பண்றோம்க்கா. பாருங்க, நல்லா யூனிக்கான டிசைன்ஸுங்கக்கா. பாருங்க, சன்ன கொலுசு வேணுங்க வந்து காலேஜுக்கு போறவங்க, இந்த ஐடிக்கு ஒர்க் பண்றவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொலுசு சூப்பரா இருக்குக்கா. இதே பாத்தீங்கன்னா பாருங்க, கருப்பு கருங்கல் மலை மாதிரி சும்மா நல்லா நீட்டா டீசெண்டா இருக்குங்க இந்த மாதிரி கொலுசு எல்லாம் பாத்தீங்கன்னா. இதுலயே ஆமாக்கா.
கண் திருஷ்டி கூட போடுவாங்க.
இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி இந்த ஸ்டோன் எல்லாம் பாத்தீங்கன்னா கீழே விழுகாதுக்கா. அதே மாதிரி ஸ்டோனோட கலரும் போகாது, உங்களுக்கு அதுக்கு கேரண்டி கொடுக்குறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா யூனிக்கா டிசைன்ஸா இருக்குங்கக்கா. இதுல அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம லேடிஸ் பிரேஸ்லெட்டுக்கா. பாருங்க, லேடிஸ் பிரேஸ்லெட் சும்மா கண்ணாடி மாதிரி இருக்கு பாருங்க,
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு இல்லைங்களா?
பாலிஷிங் பாருங்க, கட்டிங் பாருங்க, எவ்வளவு சூப்பரா கொடுத்துருக்காங்கன்னு.
சூப்பரா கொடுத்துருக்காங்கக்கா. இதெல்லாம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பீஸ் கணக்கு வருதுக்கா. 92.5 சில்வர்ல கொடுத்துருக்கோம் நாங்க இதெல்லாம்.
ஓகேங்க.
பாருங்க டிசைன்ஸ் எல்லாம்.
சோ செம லுக்குங்க எல்லாமே.
ஆமாமாக்கா, தீபாவளிக்கெல்லாம் பாத்துட்டீங்கன்னா ஆமாங்க இருக்குங்கக்கா.
நம்மளுக்கு வந்து இந்த காலேஜ் பிள்ளைங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வேணுங்கிறவங்க.
பாருங்க, ஹார்டின் மாடல் டிசைன்ஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஸ்டாக் எல்லாம் கம்மிக்கா, சீக்கிரம் மூவ் ஆயிரும். வேணுங்கிறத சீக்கிரம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா.
அடுத்து பாத்துட்டீங்கன்னா அதே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க அக்கா, பாத்தீங்கன்னா காப்புக்கா, நல்ல ஃபேன்சியான காப்புக்கா.
சோ காப்பு பாருங்க.
இதுலயே பாத்தீங்கன்னா ரோடியம் பாருங்க.
ரோடியம் பினிஷிங்கும் இருக்கு.
ஆமாக்கா, சூப்பரா இருக்குங்க அந்த மாதிரி காப்பெல்லாம் போட்டா.
ஓகே, ராணி மாதிரி இங்க சூப்பர்.
பாருங்க. ஆமாக்கா,
ஓ, இது இந்த இழுத்துக்கிற மாதிரி இல்லைங்களா?
ஆமா ஆமாக்கா. இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் பாத்துட்டீங்கன்னா காலேஜ் பிள்ளைகளுக்கு நல்லா சூப்பரா இருக்குங்கக்கா.
நல்லா இருக்கு. காலேஜ் பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்றதா வெரைட்டிஸ் இங்க நிறைய இருக்கு.
இந்த மாதிரி காப்பெல்லாம். ஆமா, இதுலயும் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட 3 பாக்ஸ்க்கு மேல நம்மகிட்ட அவைலபிளா இருக்கா. உங்களுக்கு ஒரு டிசைன்ஸ் ரெண்டு டிசைன்ல நம்மகிட்ட 100க்கு மேல டிசைன்ஸ் நம்மகிட்ட இருக்குதுங்க.
ஓகேங்க, ஓகே, கண்டிப்பா. அது மட்டும் இல்லைங்க, பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸும் நம்ம பார்க்க போறோம். ஆனா
அக்கா பேங்கிள்ஸ் பாத்துட்டீங்கன்னா பாருங்க, ஒவ்வொரு பேங்கிள்ஸும் ஒவ்வொன்று வித்தியாச வித்தியாசமா இருக்கும்.
ஓகே
அதெல்லாம் பாத்துட்டீங்கன்னா நல்லா உங்களுக்கு லைஃப் தாங்குற மாதிரி நல்லா கெட்டியாவும் திக்னஸாவும் இருக்குக்கா.
ஓகேண்ணா.
டிசைன்ஸ் பாருங்க, எல்லாம் ஸ்டோன் கன் செட்ல ஸ்டோன் வச்சிருக்காங்க. கிரீனு, ஒயிட்டு, ப்ளூ சொல்லிட்டு ஒவ்வொன்று பாத்தீங்கன்னா அதான் யூனிக்கா.
ஓ சூப்பர் சூப்பர்ண்ணா. டிசைன்ஸ் நிறைய இருக்கு.
ஆமா ஆமாக்கா, அந்த மாதிரி வச்சிருக்கோம்.
ம்
இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் பேங்கிள் வேணா பிளைன் பேங்கிளுங்க.
ஓகே
2.6, 2.8, 2.4ல இருந்து உங்ககிட்ட நம்மகிட்ட பேங்கிள்ஸ் இருக்குது.
ஓகேண்ணா.
அப்ப அதுலயே வேணும் அப்படின்னா உங்களுக்கு பாருங்க ரவுண்ட் இல்ல ரவுண்ட் டைப்.
காப்பு.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கா.
ம் ம் ஓ
இப்ப நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்க கையில போட்டுக்கலாம். இந்த மாதிரி பேங்கிள் பாத்தீங்கன்னா நீங்க பேபில இருந்து பெரியவங்க வரையும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
ஓகே.
பாத்தீங்கன்னா இதுல பேபி, இது பேபிக்கா.
ஓ ஓ சரிண்ணா.
இது பாத்தீங்கன்னா இதுலயே இங்க ஸ்டோன் பேங்கிள்.
Stone bangle.
ஆமா பாருங்கக்கா, இது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பேபி இப்ப வந்து பாத்தீங்கன்னா 2 month new baby இவங்களுக்கு பாத்துட்டீங்கன்னா இந்த மாதிரியான கிஃப்ட் நீங்க கொடுக்கலாம்.
ம் ஓகே.
இது பாத்தீங்கன்னா வெறும் 700 ரூபா 800 ரூபாயில இருந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் இருக்குக்கா.
பேங்கிள்ஸ் 700 ரூபாயிலிருந்து ஆரம்பிச்சிருக்குங்க.
ஆமா ஆமா இருக்கு இருக்கா.
ஓகே ஓகேங்க.
அது மட்டும் இல்லாம பாத்துட்டீங்கன்னா இதுலயே நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும் அப்படின்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பேங்கிள் பாருங்க.
ம் ஓகே.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நான் யூனிக்கா நான் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
Antique finishing.
ஹேண்டிக் மாடலுக்கா பாருங்க.
ஓகே.
அது நம்ம கண்டிஸ்டி படம் வேணும் அந்த மாதிரி படம் வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம் பாருங்க.
ஓ ஓ குழந்தைங்களுக்கு இருக்கு.
ஆமா ஆமா, அதுலயும் பாத்துட்டீங்கன்னா கிரீனு,
ஆ
பிளாக்கு, உங்களுக்கு ரெட்டு.
பெரியவங்களுக்கு முடிக்கிருக்குமா நான் இது கண்திஷ்டி பேங்கிள்.
ஆமாங்க பாருங்க. ஆமாக்கா பாருங்க, கிரீன் ஸ்டோன் வச்சு எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்குது.
ஓகே. ம்
இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேட் கம்மியில் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க ஆமா, நீங்க 2 ரூபா 3 ரூபா நினைக்க வேண்டாம்.
ஓகேண்ணா. ஓகே.
வேற 500 ரூபாயில இருந்து இந்த பேங்கிள்ஸ் இருக்குது நம்மகிட்ட. அதுலயும் பாத்துட்டீங்கன்னா அப்படின்னா அடுத்த பேங்கிள்ஸ் உங்களுக்கு அடுத்த இது காட்ட ஒரே.
வெள்ளி விலை மட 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 ராக்கெட் கூட ஜெட் வேகத்துல போயிட்டு இருக்கு.
ஆமாக்கா.
சோ நம்ம எஸ்பி சரவணால இன்னைக்கு ரேட்டுக்கு என்ன கொடுக்குறீங்க?
அக்கா நம்ம ரேட் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்ல இருந்து நம்ம 30 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம டிஸ்கவுண்ட் தகுந்த மாதிரி நம்ம ஆஃபரும் கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணா. ஓகே.
பாருங்க, இது வந்து 8 இன்ச்சு கொலுசு.
ஆ
உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப சன்னமா வேணும் அப்படின்னா இது மாதிரி எடுத்துக்கலாம். இதுலயே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 3 இடத்துல முத்து வச்சு வேணும் அப்படின்னா நம்மகிட்ட அது இருக்குங்க.
ஓகே.
அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, ரொம்ப சொன்ன ரொம்ப யூனிக்கா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு டிசைன்ஸ் ரொம்ப ஃபேன்சி நிறைய இருக்குங்க.
சன்னா. ம் ஓகே.
இது மட்டும் இல்லாம பாருங்க, இது மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வெளியே எங்கேயுமே எதிர்பார்க்க முடியாது. நம்ம கடையில இதே மாதிரி நம்ம 100க்கு மேற்பட்ட டிசைன்ஸ் நம்ம இருக்கு.
இந்த சைட் டிசைன் சொல்லுவாங்க, அந்த டிசைன்.
ஆமாமாக்கா.
ஓகேங்க.
அதுலயே மட்டும் இல்லாம பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாவே உங்களுக்கு சலங்கச்சு கொலுசுதான் இதெல்லாமே.
ஓகேங்க.
அதுலயும் பாத்துட்டீங்கன்னா பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒத்தருக்கு சலங்குக்கா. சவுண்ட் பாத்தீங்கன்னா சும்மா சலக்கு சலக்குன்னு செமையான ஒரு சவுண்ட் இருக்கும். குழந்தை எந்த ரூம்ல விளையாடுறாங்களோ டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம், அந்த அளவு சவுண்ட் கேக்குக்கா.
ஓ சரிண்ணா.
அடுத்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 5 இன்ச்சு கொலுசுங்க. நம்ம பாத்தீங்கன்னா 4 இன்ச்சு, 5 இன்ச்சு, 5.5 இன்ச்சு, 6 இன்ச்சு சொல்லிட்டு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பாக்ஸ் தனியாக வச்சிருக்கிறோம். அதுல 10.5 இன்ச்சு வரையும் நம்மகிட்ட கொலுசு சலங்கு வச்சது இருக்குது. இது பாத்தீங்கன்னா டபுள் முத்துக்கா. இது பாத்தீங்கன்னா சேலத்து கொலுசு.
பாருங்க, ஒவ்வொரு டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா அத்தனை யூனிக்கா இருக்கும் நம்மகிட்ட. அடுத்து பாத்தீங்கன்னா பிரைடல் கொலுசுங்க.
ஓ, டிசைன் வந்து உங்களுக்கு புது டிசைன்.
ஆமாக்கா.
ஓகேங்க.
இதுவும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்ல இருந்து நாங்க 30 ரூபா டிஸ்கவுண்டோட கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சூப்பர்.
செய்கூலி சேதாரம் எதுக்கும் போடுறது இல்லக்கா.
ஓகேங்க. ஸோ வெரைட்டிஸ் நிறைய,
இதே மாதிரி டிசைன்ஸ்னா நம்மகிட்ட 50க்கு 40 டிசைன்ஸ் நம்மகிட்ட இருக்குது. அதுலயும்
இதுல 50க்கு மேற்பட்ட டிசைன்ஸ் நம்ம எஸ்பி சரவணா ஜுவல்லரி இருக்குங்க. ஸோ
நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாக்ஸ் தனியா வச்சிருக்கா.
கண்டிப்பா.
5 இன்ச்சு 5 இன்ச்சு கொலுசுக்கு ஒரு பாக்ஸ், 6 இன்ச்சு கொலுசுக்கு ஒரு பாக்ஸ், 6 இன்ச்சு கொலுசுக்கு ஒரு பாக்ஸ், அப்படி 10 10.5 இன்ச் வரையும் நம்ம தனித்தனி பாக்ஸ் வச்சிருக்கிறோம்.
ஓகேங்க. எஸ்பி சரவணால எல்லாமே ரோடியம் பினிஷிங்ல புதுசு புதுசா வச்சிருக்கீங்க. அது லைட் வெயிட்ல.
ஆமாக்கா.
இதெல்லாம் எப்படின்னா
அக்கா பாருங்க, இன்ஃபினிட்டி பாருங்க, ரோடியம்க்கா.
இன்ஃபினிட்டி. ஓ, ரோடியம்ல சில்வர் ரோடியம்.
இப்பெல்லாம் பாத்துட்டீங்கன்னா இதக்க ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்குது.
சரிங்க.
ரோஸ் கோல்டுங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா நம்ம கேட்டு வாங்குறாங்க.
ஓகேங்க.
அவங்களுக்காகவே நம்ம இந்த மாதிரியான டிசைன் நம்ம வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாம பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா என்ன வித்தியாசமா இருக்குது
ஆமாக்கா, இது வந்து இது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஹேண்டி பினிஷிங் கொடுத்துருக்கோம்.
ஆன்டிக் பினிஷிங்ல. சில்வர்லயே ஆன்டிக் பினிஷிங் வந்துருச்சானா?
ஆமா ஆமா ஆமா, இதுல ஹேண்டி பினிஷிங் கொடுத்துருக்கோம்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
பாருங்க, டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப யூனிக்கா இருக்குங்கக்கா.
ஜென்ஸுக்கு யூனிக்கா கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாமாக்கா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க போட்டீங்கன்னாவே நம்ம பாடி ஹீட் இருக்கும் கூடி பிளாக் ஆகுது அப்படியே தான் இருக்கும்.
ஓகே.
அந்த அளவு டிசைன்ஸ்ங்க அது நல்லா.
ஆமா, நிறைய பேருக்கு வெள்ளி போட்டா பாடியில பிளாக் ஆகுது.
ஆமா, ஆனா இந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா
சோ அதுக்குன்னே நீங்க வந்து ஆன்டிக் பினிஷிங்ல வெள்ளியில பியூர் 916ல கொண்டு வந்திருக்கீங்க.
கொடுத்துருக்கோம். இது அப்படியே தான் இருக்குக்கா.
ஓகே ஓகே, செமையா இருக்குது பாருங்க டிசைன்ஸ்.
உங்களுக்கு கலரே ஃபேட் ஆகாது.
அது வெள்ளியிலும் இருக்குது, ஆன்டிக் பினிஷிங்லும் இருக்குது.
ஆமா பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அக்கா இதான் மெட்டி பாத்தீங்கன்னா ஹைட்ல ஒர்க் பண்றவங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மெட்டி தான் நிறைய பேர் யூஸ் பண்றாங்க.
சோ இது ரோடியம்ல நம்மளுக்கு இது என்னன்னா, ஓ, வெரைட்டிஸ் ஆஃப் நிறைய வச்சிருக்கீங்களே.
நிறைய மெட்டி இருக்கு நம்ம கிட்ட இதுல.
ஓ, இதெல்லாமே மெட்டி இல்லைங்களாண்ணா?
ஆமாக்கா, இதான் மெட்டி கலெக்ஷன்ஸ் பாருங்க அக்கா.
ஆனா ஜாஸ்தியா இருக்கும் போல ரேட்டு.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 400 ரூபாய் வருது.
அவ்வளவுதான் வருதா?
ஆமாக்கா.
என்னன்னா சொல்றீங்க?
அவ நம்மகிட்ட எல்லாம் ஹோல்சேல் தாக்கா.
வெள்ளியில 400 ரூபாய்க்கு, அது ரோடியம் பினிஷிங்ல.
பினிஷ்ல மெட்டிக்கா
இதெல்லாம் வந்து எவ்வளவு ஒரு 1000 ருபீஸ் அந்த மாதிரி வருமா?
1000 இல்லக்கா, நம்மளே 800 தாக்கா வருது இதெல்லாம்.
அவ்வளவுதான் வருதா?
ஆமாக்கா.
இங்க பாருங்க, நெக் செயின் எல்லாம் இந்த ஐடில வேலை செய்யறவங்க, இந்த காலேஜ் பிள்ளைகளுக்கு அழகழகா, அது சில்வர்ல. ஏன்னா எல்லாமே சில்வர்.
ஆமாக்கா, இந்த மாதிரி ஆஃபர்ல பார்த்தீங்கன்னா வெளியே எங்கேயும் கிடைக்காதுங்க. உங்களுக்கு ரோடியம் கலர் தான் ரோடியம் எடுத்துக்கலாம். நீங்க ஒயிட் பேலஸ் ஒயிட் பேலஸ் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே, ரெண்டுமே இருக்கு.
ரெண்டுமே இருக்கா. இந்த மாதிரி வேணா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க.
ஓகே.
நீங்க ஆன்லைன்லயே புக் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா, ஓகே. சோ ஆன்லைன்ல புக் பண்ணிக்கிங்க.
நீங்க சிங்கிள் பீஸ் வேணாலும்.
இங்க பாருங்க, வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இங்க இருக்கு. உங்களுக்காக வேண்டிய புது வரவு தான் நாங்க இதுக்குள்ள எல்லாமே காமிச்சிட்டு இருக்கிறோம். சோ ஹைலைட் அப்படின்னு பார்த்தாவே நம்மளுக்கு இந்த செயின் தாங்க, ஆன்டிக் பினிஷிங்ல.
ஆமாக்கா, இது ஒண்ணு ரெண்டு இல்லக்கா. இதுலயும் பாத்தீங்கன்னா 50க்கு மேல டிசைன்ஸ் நம்மகிட்ட அவைலபிளா இருக்குக்கா.
ஓகே. ஓ, 50 டிசைன்ஸ் மேல இருக்கு இல்லைங்களா?
ஆமாமாக்கா.
ஓகேங்க.
என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா பேபிக்கு தண்டைங்கக்கா, ரொம்ப ஸ்பெஷலுங்க. தண்டை பாத்துட்டீங்கன்னா பாருங்க, 3 பக்கம் முறுக்கு உள்ளது. அதுலயே பாத்தீங்கன்னா முறுக்கு தண்டைக்கா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்ல இருந்து நம்ம 22% டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம்.
பாருங்கக்கா.
போர்டு ரேட்ல இருந்துங்களாண்ணா?
ஆமாக்கா, இன்னைக்கு ரேட்ல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம 22 ரூபா கம்மியா கொடுக்குறக்கா இந்த ஐட்டம்லாம்.
ஓகேங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க கொலுசு வந்து அது காமிச்சிருப்போம். ஆனா இப்ப நாம் காமிக்கிறது இல்ல.
ஓகே, சன்ன கொலுசு.
பாருங்கக்கா, சன்ன கொலுசு. ஆமாக்கா, திருநி பட்டது பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வயசானவங்களா இந்த மாதிரி விரும்புறாங்க. இதுலயே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட முத்து உள்ளது, பிளைனு.
ஓகேண்ணா.
அதே மாதிரி பாத்துட்டீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி லெஸ் வெயிட் இதெல்லாம் நம்மகிட்ட அவைலபிளா இருக்குக்கா. இதுல பாத்தீங்கன்னா நம்மகிட்ட 50க்கு மேலான டிசைன்ஸ் இருக்கு.
ஓகே,
அடுத்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுக்கா. இதெல்லாம் பாத்துட்டீங்கன்னா ஜென்ஸோடதுக்கா.
ஜென்ஸ்க்கு. ஓகேங்க.
பாருங்க, நீங்க கோல்டு எல்லாம் பாத்துட்டீங்கன்னா கோல்டே வந்து உங்களுக்கு தோத்து போயிடும்.
ஓ, கோல்டு இதுலயும் தோத்து போயிருச்சு.
அந்த அளவு உங்களுக்கு நம்ம பினிஷிங்கோட இருக்கு.
கோல்டு முல்லாம காப்பு.
ஆமா பாருங்க, பாருங்கக்கா, மில்லர் போட்டு செகண்ட் சென்டர்ல கோல்டு பாலிஷ் பண்ணி அத்தனை இதா இருக்கு.
ஓகே,
இதுக்கு பாத்தீங்கன்னா நாங்க சைக்கிள் சேதாரம் எதுவும் போடுறது இல்லக்கா.
செய்கூலி சேதாரம் இல்லைங்களா இதுக்கு?
இல்லக்கா, இன்னைக்கு ரேட்ல இருந்து இது ஹோல்சேல் பிரைஸ் தான்க்கா.
ஓகேண்ணா.
அது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபாய்க்கு காப்புக்கா.
500 ரூபாயில இருந்து காப்பு.
ஆமா, பேபி கவலம் பாத்துட்டீங்கன்னா வெறும் 500 ரூபா 600 ரூபா ஸ்டார்டிங் இருக்குக்கா.
ஓ,
நீங்க ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனு குழந்தைய பார்க்க போறீங்க அப்படிங்கும்போது நம்ம ட்ரெஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா அடுத்த நம்ம வீச.
ஓகேண்ணா.
ஆனா இதெல்லாம் பாத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்குங்கக்கா. பாருங்க, இந்த மாதிரி காப்பு.
ஸோ வெரைட்டி இருக்கு, நிறைய இருக்கு இங்க டிசைன்ஸ்.
ஆமாக்கா, சிவன் காப்பு இருக்குது, பிளைன் காப்பு இருக்குது. பாருங்க, இதெல்லாம் இந்த மாதிரி காப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பாப்பாவுக்குலாம் அடிபடாது, கீச்சாது, நல்லா பிளைனா இருக்குக்கா இந்த மாதிரி காப்பெல்லாம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. பெரியவங்களுக்கும் நம்மளுக்கு இங்க இருக்கு பாருங்க. இது நியூ டிசைன் மாடல், இது கியூப் மாடல் வந்திருக்குங்க.
ஆமாமாக்கா,
ஸோ இதுல வெள்ளி இல்லையாண்ணா?
ஆமாமாக்கா.
பூக்கு சூப்பரா கொடுத்துருக்குறாங்க.
அது பாத்தீங்கன்னா இதை பாத்தீங்கன்னா கால் தண்டைங்கக்கா. பாருங்க.
கால் தண்டை ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்குது, இன்னுமே ஃபேமஸா தான் போயிட்டு இருக்கு.
ஆமாக்கா, பாருங்க, ரொம்ப ஃபேமஸாவே இருக்குது. இதை பிளைன் தண்டை.
ஆமாண்ணா. ஆ,
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம குதிங்கள் வழியில வராதுங்கக்கா. இந்த மாதிரி போட்டுட்டீங்க.
ஓகேண்ணா.
ஆமாங்க, இதுலயே பாத்தீங்கன்னா பாருங்க, சும்மா சார் சவுண்ட் உள்ளது இருக்குங்க.
ஓகே. ஓ,
இதுலயும் பாத்தீங்கன்னா சவுண்ட் உள்ளது இருக்கு. இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளைன் பாருங்க, இதெல்லாம் பார்த்து பிளைனுங்க, சவுண்டே வராது.
ஓகே, ஓகேண்ணா.
உங்களுக்கு லெஸ் வெயிட் தான் இதெல்லாம். இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 40 கிராம் இருக்கா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்டே வராதுக்கா.
ஓகேண்ணா. ஸோ இதுக்கும் நம்மளுக்கு வந்து
பாருங்க தண்டையில. இதுவும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்ல இருந்து உங்களுக்கு 20 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். இதுக்கு செய்கூலி சேதாரம் இந்த மாதிரி இது போடுறது இல்லக்கா.
சரிண்ணா.
GSTயும் இல்ல நம்மகிட்ட, எல்லாம் ஹோல்சேல் இல்ல.
ஓகே, GSTயும் இல்ல.
இது மட்டும் இல்லாம நீங்க இருக்கிற ஒரு 4000 ரூபாய்க்கு பொருள் எடுக்கிறவங்க இந்த தீபாவளிக்கு நாங்க புதுசா லான்ச் பண்ணிருக்கிற பட்டாசுக்கா.
ஆ, ஓகே,
பாருங்க, இந்த பட்டாசுலாம் நீங்க உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கிறோம் கிஃப்ட்.
கிஃப்ட்.
ஆமாக்கா, கண்டிப்பா மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க.
ஓகே, இந்த தீபாவளி எஸ்பி சரவணன் சொல்லியாங்க பட்டாசு தாங்க.
ஆமாக்கா, நீங்க பட்டாசு வாங்கினா சிவகாசி போகணும்ல, நம்ம எஸ்பி சரவணா ஜுவல்லரி வந்தா போதும், நீங்க பட்டாசு எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஓகேங்க. ஓகேண்ணா. அண்ணா, கொலுசு வகையில எத்தனை வகை இருக்குண்ணா?
அக்கா, நம்ம வந்து பாத்தீங்கன்னா கொலுசுலயே பாத்தீங்கன்னா ஒரு 6-7 டிசைன்ஸ்க்கு மேல நம்ம கிட்ட கொலுசு இருக்கு.
ஆ, சரிண்ணா.
மாடல்ஸ்க்கு மாடல் பாத்துட்டீங்க.
ஏற்கனவே நிறைய மாடல் பார்த்தோம்.
இப்ப பாத்துட்டீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி டிசைன்ஸ் மாடல்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லெஸ் வெயிட்டா இருக்கும்.
ஆ ஆ, ஓகே.
ஆனா பாக்குறதுக்கு நல்லா பிரைடலா இருக்க மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமாண்ணா.
ஆனா வெயிட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியா தான் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க இருக்க பாத்துருப்பீங்க, நான் வீட்டுல போட்டிருக்கோம்.
சரிண்ணா.
இதுல சன்ன இதெல்லாம் பாத்தீங்கன்னா சன்ன கொலுசுக்கா.
சரிண்ணா. ஓகேண்ணா.
அதுலயே பாத்தீங்கன்னா நம்மகிட்ட 2000 2200 நமக்கு கொலுசு இருக்குக்கா.
ஓகே.
பாருங்க, 2000 2200 இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா பாருங்க மாடல் டிசைன்ஸ்.
இந்த கொலுசுக்கெல்லாம் எப்படின்னா GST
அக்கா, இதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ரேட்ல இருந்து GST இல்லக்கா, செய்கூலி இல்லக்கா, சேதாரம் இல்லக்கா.
ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்ல இருந்து நம்ம 33 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
33 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறீங்க இன்னத்து ரேட்ல இருந்து.
ஆமா ஆமாக்கா. அடுத்து பாத்தீங்கன்னா பாருங்க ரேட்ல இருந்து அப்புறம் பாத்தீங்கன்னா ஆமாக்கா பாருங்க முத்தர்னாக்கா நம்ம பேபிக்கு ஸ்பெஷல் நியூ பேபிக்கு போடுற மாதிரி.
சோ வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. கொலுசுன்னு எடுத்தாலே. ஓ, அரணா அரணா நியூ பார்ன் பேபிக்கு அரணா.
ஆமாக்கா முத்தர்னா பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குத்தாதுங்க. அந்த அளவு உங்களுக்கு பாலிஷும் அந்த அளவு சைனிங்கா கொடுத்துருக்கோம்.
சரி, ஓகே.
இதெல்லாம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு குத்தவே குத்தாது.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
பாப்பா போட்டீங்கன்னா எந்த ஒரு தொந்தரவு இல்லாம அவங்க நிம்மதியா தூங்குவாங்க. அந்த மாதிரி டிசைன்ஸ்.
ஓகேண்ணா.
இதுலயும் பாத்துட்டீங்க அப்படின்னா பாருங்க ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அருணாங்க.
பெரியவங்களுக்கு ஓகே
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம மாதிரி ஹோல்சேல் ஷாப்ல தான் இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை லென்த் ஆனாலும் நம்ம கிட்ட கட் பண்ணி வைக்கிற மாதிரி நம்ம தான் இருக்கும்.
கட் பண்ணி குந்து வச்சு, ஓ கட் பண்ணி குந்து வச்சு கொடுத்துருவாங்க.
இதுக்கு பாத்துட்டீங்கன்னா நம்ம பேபிகளுக்கு கொண்டு வந்து பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு நாய் காசுன்னு சொல்லுவாங்க, டிஸ்டி படாம இருக்கிறதுக்கு.
சரி, ஓகேண்ணா.
இதெல்லாமே பாத்தீங்கன்னா நாய் காசு தாக்கா.
ஓகே, அந்த அருணால போடுற நாய்க்காசு.
இதுவும் பாத்தீங்கன்னா ஆமாமாக்கா இதெல்லாம் நாய் காசுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைக்கு கண் திருஷ்டி படாம இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
பாருங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20 இன்ச்சு, 30 இன்ச்சு, 100 இன்ச்சு, 150 இன்ச்சு வரையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்ல பாடி வெயிட் இருக்கிறவங்க கூடி இது போட்டோம் அப்படின்னா அந்த அளவு நல்லா நீட்டா இருக்குக்கா.
ஓகேண்ணா. ஓகேங்க. ம் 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 ஓகேங்க.
இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்ல நம்ம 30 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுக்குறோம்.
30 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறீங்க இந்த ரேட்ல இருந்து.
ஆமாக்கா செய்கூலி சேதாரம் இல்லைங்கக்கா.
ஓகேங்க. ஓகே.
பாருங்க உங்களுக்கு எத்தனை நீளம் ஆனாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா. ஓகே.
கம்மல்க்கா.
கம்மல்.
ஆமாக்கா பாருங்க நல்லா ஃபேன்சியான கம்மல்.
ஓ, குட்டி குட்டியா டால்பின் கம்மல் எல்லாம் இருக்கு இங்க பாருங்க.
ஆமாங்க பாருங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் செட்டுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபர்ஸ்ட் செட்டுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓகே.
பாருங்க பாய்ஸ்க்குலாம் வந்துட்டீங்கன்னா இந்த மாதிரி கம்மல் நாங்களே குத்தி விட்டுருவோக்கா.
ஓ ஓ, குத்தியும் விட்டுறீங்க.
ஆமாக்கா பாருங்க இந்த மாதிரி கம்மல், ஸ்ரீதேவி கம்மல்.
ஓகேண்ணா.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ஸ்டைலா இருக்கும்.
ஓகேண்ணா.
பாருங்க பீஸ்.
ஸோ குட்டி குட்டியா நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்கிறாங்க.
ஆமாமாக்கா.
அடாடாடா, இதெல்லாம் பீஸ் கணக்கானா?
ஆமாமாக்கா இதெல்லாம் பாத்தீங்கன்னா பீஸ் கணக்கு வருது.
ஓகே.
ஆனாலும் உங்களுக்கு வெளிக்கடை விட நம்ம கம்மி தான்க்கா.
ஓகே.
இதெல்லாம் பாருங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம மூக்குல ஓட்டை.
ரொம்ப மைனூட்டு, மூக்குல இருக்கிற மாதிரியே தெரியாது.
ஆமாமாக்கா பாருங்க
ஓகே ஓகே, சூப்பர்.
இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க எங்கேயுமே கிடைக்காது.
ஓகேண்ணா.
நம்மகிட்ட அந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் நம்மகிட்ட அவைலபிளா இருக்குக்கா.
சூப்பர்ண்ணா.
பாருங்க இதுல ஜிம்கி.
எவ்வளவு இருக்கு, ஜிமிக்கிமே இருக்கு.
ஆமாக்கா பாருங்க குழந்தைகள்லாம் போடுறது வாலி இதெல்லாம் போட்டா ரொம்ப அழகா இருக்கும்.
ஓகே.
ஆமாக்கா பாருங்க
ஸோ நிறைய மாடல்ஸ் இருக்கு.
பாருங்க. ஆமா இதெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வாலிலாம் இருக்குக்கா, நிறைய இருக்கு.
வாளிலேயே நிறைய கொடுத்துருக்கீங்க. வாளி டிசைன்ஸ் நிறைய இருக்கு வாளியில. இங்க பாருங்க.
ஆமாங்க
ஓ சூப்பர். ஸோ இதெல்லாமே கம்மல் இல்லையாண்ணா? வாளியில பாருங்க எவ்வளவு இருக்குன்ட்டு.
ஆமாக்கா இது எல்லாமே கம்மல் டிசைன்ஸ் தான்.
ஓகேண்ணா. இதெல்லாம் பீஸ் கணக்கு
ஆ பீஸ் கணக்கா. ஆனா வெளியே விட நம்ம கம்மியான ரேட்ல கொடுத்துருக்கா.
எப்படிண்ணா?
ஹோல்சேல் ரேட் தான் எல்லாமே.
ஓகேண்ணா. ஸோ மெட்டி
மெட்டி வந்து பாத்துட்டு இருக்கீங்க நீங்க. பாருங்க இதெல்லாம் முறுக்கு மெட்டிக்கா.
மெட்டி பாருங்க, எல்லா மெட்டியுமே இருக்குங்க. ஸோ பெரிய மெட்டியிலிருந்து
ஆமாக்கா
சூப்பரான முறுக்கு முட்டை.
பாருங்கக்கா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா காலை கிழிக்காது.
ம்.
பாருங்க, இது பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரேட்ல இருந்து நம்ம 30 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா.
நம்ம செய்கூலி சேதாரம் இதுக்கும் போறது இல்லக்கா.
ஓகே.
4000 எடுக்கிறவங்களுக்கும் நம்ம ஹோல்சேலா இந்த வருஷம் தீபாவளிக்கு நம்ம பட்டாசு ஃப்ரீயா கொடுக்குறோம்.
ஆ. ஓகேண்ணா.
ரொம்பவும் நுணுக்கம், நீங்க மிஸ் பண்ணாம வாங்கிக்கிங்க.
கண்டிப்பா.
எத்தனை சீக்கிரம் ஆஃபர் போதும் அதுக்கு போயிட்டே தான் இருக்கும்.
ஓகேண்ணா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எஸ்பி சரவணா ஜுவல்லரின் வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது போக வீடியோவில் பார்க்காத கலெக்ஷன்ஸும் புதுசு புதுசாக நிறையா தீபாவளிக்கு வேண்டியே வந்திருக்குதுங்க. ஸோ செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, GST இல்லை, இப்படி ஹோல்சேல் ரேட்டில் நீங்கள் வாங்க போகிறீங்க. அது போர்டு ரேட்டை விட உங்களுக்கு கம்மியாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம எஸ்பி சரவணா ஜுவல்லரி இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துட்டு நம்ம எஸ்பி சரவணா ஜுவல்லரிஸின் கலெக்ஷன்ஸ் ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஆன்லைன் மூலியமாக கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. Thank you friends, thank you for வாட்சிங். ஸோ புது இன்ட்ரடியூஸாக பண்ணியிருக்கிற இந்த சில்வர் கோல்டு ஜுவல்லரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு. பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. Thank you friends.